ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் பீஸ் இருந்தால் போதும், நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்கள் மேல் பைத்தியமாக அலைய வைக்க முடியும். இதெல்லாம் எதற்காக செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு வெட்டி வேலையாக செய்யக்கூடாது, தேவையில்லாத வேலையாக செய்யக்கூடாது. இது போன்ற முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனதோடைய அதீதமான விருப்பத்தின் காரணமாக அந்த விரும்புகின்ற நபரோடு நீங்கள் வாழணும் அப்படின்னு நினைச்சால் மட்டும்தான் இதெல்லாம் செய்யணும். அப்போ தான் அது நடைமுறையும் ஒத்து வரும், நடக்கவும் செய்யும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பிளாகவே போயிடும். அதனால் உங்களுக்கு உண்மையான விருப்பங்கள் யார் மீது இருக்குதோ, யார் மீதுனா யார் மீது வேண்டுமானாலும் கிடையாது, நியாயமான உங்களுடைய ஆசைகளாக விரும்புகின்ற நபர்கள் உங்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு சரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு சொன்னால், திருமணம் ஆகாமல் இருக்கிறவர்கள் திருமணம் ஆவதற்கு பிடித்த பெண்ணையோ அல்லது பிடித்த ஆணையோ அவங்ககிட்ட பேசினா அவங்க வந்து கண்டிப்பாக நம்மளோடு வாழ்வாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒத்து வருவாங்க. ஆனால் அந்த விருப்பத்தை அவங்க வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாம் அவங்களுடைய மனதின் ரீதியாக நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி ஓரளவுக்கு அவங்க மனசை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அவர்கள் நமக்கு அறிமுகமானவர்களாக இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அறிமுகம் இல்லாதவர்களுக்கு செய்யவே முடியாது. அதனால தான் முன்னாடியே சொன்னது, கண்டிப்பாக பரிச்சயமானவர்களாக இருக்கணும். அவர்களுடைய மனதை நாம் கட்டுப்பாட்டு கொண்டு வருவதற்கு நம்மளை பற்றி தெரிந்து இருந்தால் அந்த மனதை நம்ம ஈஸியாக நம் வசப்படுத்துவதற்கு வழிவகை செய்யலாம். அவ்வளோதான். இது ஒன்றும் பெருசாக ஒரு பெரிய ஒரு ரகசியமான வழிமுறைகள்லாம் கிடையாது. சிம்பிளான ஒரு டெக்னிக் தான். மனம்தான் இங்கே வந்து செயல்படுது. அதற்கு ஒரு கருவியாக நம்ம சில பொருட்களை பயன்படுத்துகிறோம். அதில் ஒன்று தான் வந்து ஏலக்காய். இப்போ இந்த கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வசீகர வேலைகளுக்காக, ஈர்ப்பு ஆற்றலை பெருக்குவதற்காக நிறைய முறைகளை வந்து நீண்ட காலமாக பலரும் உலக அளவில் பலரும் பயன்படுத்துகிறாங்க. பல ஊர்களில் பல விதத்தில். நாம் வந்து எளிமையாக நாம விரும்புகின்ற அந்த நபர் வந்து பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளேயே இருந்து மனக்கசப்போடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது பேருக்குன்னா ஒரு வாழ்க்கை, திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க, நம்ம வந்து குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது அப்படின்னு சொன்னால், இன்னும் போகிற குறை காலங்கள், இன்னும் மிச்சம் இருக்கிற காலங்கள் இப்படியே போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு எத்தனையோ பேர் திருமணம் ஆனவர்கள் புலம்புறத கேள்விப்பட்டிருக்கோம். இதோ ஆயிடுச்சுங்க 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், இன்னும் எத்தனை வருஷம் இப்படி ஓடுமோ தெரியலன்னு எத்தனையோ பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த இருக்கிற காலங்கள் மகிழ்ச்சியாக மன நிறைவோடு மன புரிதலோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இது போன்ற முயற்சிகளை செஞ்சு பார்க்கலாம், தப்பே கிடையாது. இப்படியே விரக்தியாக வாழ்வதை காட்டிலும் ஒரு முயற்சியை செய்து ஒரு மாற்றத்தை நம்ம பெறலாம்ல. அதனால இது போன்ற விஷயங்களுக்கு கண்டிப்பாக இது உறுதுணையாக இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளாரே இது போன்ற இருக்கிற கணவன் மனைவியோ அல்லது வேறு சில உறவுகளோ, வேறு மற்ற உறவுகளில் கூட விரிசல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா எப்படி மீண்டும் ஒரு இணக்கமாக பழகுவது, பேசுவது, அது ஒரு கௌரவ குறைச்சலா இருக்குமே அப்படின்னு சொல்லி பல பேரும் அந்த விரோதத்தை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மன்னிப்பு கேட்கிற பக்குவம் அப்படி என்பதை வச்சுக்கவே மாட்டாங்க. அப்படியே மன்னிப்பு கேட்டாலும் அதை மன்னிக்கிற பக்குவமும் இல்லாதவர்களும் இருப்பாங்க. இப்படி இருந்தா கண்டிப்பாக ஒரு சுமூகமான வாழ்க்கை முறை இருக்காது. அதனால அந்த அட்ஜஸ்டபிள் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் இதை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒருவர் மனது கல்லாக இருக்கிற பட்சத்தில் அவருடைய மனதை நம்ம மாற்ற முடியும். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான இந்த தாந்திரிகத்தை இரவு தூங்குவதற்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் இதை வந்து நீங்க விரும்புகின்ற நபர்களுக்கு உணவுல கொடுக்கணும். அதுக்கு தான் சொன்னது, தெரியாத ஒரு நபராக இருந்தால் இதை செய்வது கடினமாக இருக்கும். அதனால நமக்கு அறிமுகமான நபருடைய மனதை வசப்படுத்துவது என்பது எளிதாகவும் அதே சமயத்துல இந்த தாந்திரிக முயற்சியை வந்து செய்வதும் ஈஸியாகவும் இருக்கும். எப்போதுமே தூங்குவதற்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நம்ம தூங்க போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து பலவிதமான அபரிதமான ஆற்றலை அது தரும். அதே போல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்கிற எந்த விதமான செயல்களும் உடனடியாக தூங்கி எழுந்த உடனே அதற்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். மனம் எப்போதெல்லாம் அமைதி நிலையில இருக்குதோ அந்த நேரத்துல நாம் எந்த காரியம் செய்தாலும் அது பல மடங்கு வெற்றியை தரும் என்பதுதான் இதோட கான்செப்ட். இப்போ வந்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பொதுவாகவே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோடு இருக்கணும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாம் ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். இது வந்து சித்தர்கள்லாம் சொல்லிய மந்திரங்கள் தான். இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதற்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும். அதனால நம்ம வந்து குளித்து சுத்தமாக இருக்கணும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அதை சொல்கிற அந்த நாட்கள் எப்போதுமே நீங்கள் சுத்தமாக இருக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தனிமையான ஒரு அறையில் நைட்டு ஒரு 10 மணி 11 மணி வாக்கில் நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி வடக்கு திசையில் அந்த திசையாக முகம் பார்த்து அமர்ந்து நேராக உங்களுடைய வலது கையில் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கையை முடிக்கலாம். உள்ளங்கையில் வச்சு சொல்ல போகிற மந்திரத்தை அந்த எதிர்த்தாப்புல ஒரு டம்ளர்லேயோ அல்லது ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ ஒரு தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே நீரை நாம் வந்து ஒவ்வொரு காரியத்தோடையும் நாம் சேர்த்து வச்சுக்கும் போது அது பலவிதமான நேர்மறை ஆற்றல்களை கிரகித்து நேர்மறை ஆற்றலை வெளிவிடும். அதனால நமக்கு 2 மடங்கு பலன் வந்து கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது தண்ணீரால் ஒரு பலன் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அதற்காக எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு கிளாஸில் தண்ணீர் வச்சுக்கணும். முன்னாடி குடிக்கிற தண்ணீர் தான். இப்போ வந்து நீங்கள் விரும்புகின்ற அந்த நபரை மனதில் நினச்சிக்கணும். மனதில் நினச்சிக்கிட்டு அவங்களுடைய பேர் என்ன கூப்பிடுவோமோ அந்த பேரையும் இந்த மந்திரத்தோடு சேர்த்து 108 முறை நிதானமாக அவர்களை மனசில் நினச்சி கையில் ஏலக்காய் வச்சு மூடிக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு கிளாஸில் தண்ணீரை வச்சுக்கிட்டு இதை வந்து சொல்லணும். நிறுத்தி நிதானமாக அவர்களை மனதில் பதிய வச்சு 108 முறை சொல்லிட்டு ஏலக்காயை பத்திரமாக எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கணும். இந்த எதிர்த்தாப்புல இருந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குடிச்சிடணும். அவ்வளோதான். இந்த ஏலக்காயை என்ன பண்ணணும்னா, அடுத்த நாள் பகல் பொழுதில் எப்போ வேணாலும் அந்த நபரை சந்திக்க நேர்ந்தால் ஒரு பானம், டீயோ இல்லை பாலோ ஏதாவது கொடுக்குற பட்சத்தில் அதுலேயும் இந்த ஏலக்காயை நசுக்கி போட்டு கொடுத்துடலாம். இல்லை வேற ஏதாவது உணவுகள் இருந்தாலும் அதில் கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களுடைய அந்த ஆற்றலை, உணர்வுகளை இந்த ஒரு ஏலக்காய் மூலியமாக அவர்களுடைய உடலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவர்கள் மனதில் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும்.
இது ஒரு சின்ன டெக்னிக் தான், ஆனால் அபாரமான ஆற்றல் மிக்க ஒரு டெக்னிக். பலரும் பல விதங்களில் இந்த ஏலக்காய் தாந்திரிகத்தை செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு முறை. நம்ம சேனல்களில் ஏற்கனவே இன்னும் சில முறைகளில் ஏலக்காயை வச்சு நம்ம வந்து வசிய வேலை செய்வதை பார்த்துருக்குறோம். அதே போல தான் இது ஒரு வித்தியாசமான முறை. பல முறைகள்லையும் பல விதமான தாந்திரிகங்களை நம்மளால் செய்ய முடியும். அவர்களுக்கும் எது சுலபமாக எளிமையாக இருக்குதோ அதை அவர்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை ஒரு முறை வந்து செட் ஆகலை, இது எனக்கு செட் ஆகலை அப்படின்னா வேறு ஒரு முறையில் நம்ம முயற்சி பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரே முறை ஒரே மெத்தட் வந்து சரியாக வரும்னு சொல்ல முடியாது. அதனால் பலவிதமான மெத்தட்களில் நமக்கு எது சாதகமாகவும் உடனே நடக்கிறதாகவும் இருக்குதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை வந்து குறிப்பிட்ட நபரை நம் வசப்படுத்துவதற்கு மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஏன்னா ஏலக்காயை நாம் வந்து மந்திரித்து அதை குறிப்பிட்ட நபருக்கு நம்ம தரும்போது தான் அவர் நமக்கு வசப்படுவார். வேறு விதமான செயலை செய்வதற்கு இந்த ஏலக்காயை நம்ம வந்து இப்படி இந்த முறையில் நம்ம பயன்படுத்த முடியாது. நபர்களை நாம் வசப்படுத்துவதற்கு தான் நம்ம பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் சொல்வது, நாம் விரும்புகின்ற நபருக்கு நம்மளை அறிமுகமாயிருக்கணும். நாம் அறிமுகமான நபராக இருக்கணும். முதல்ல அதுதான் முக்கியம். நம்ம ஒரு பொருளை கொடுத்து சாப்பிட சொன்னால் அவங்க சாப்பிட்ற நிலையில இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நட்பு ரீதியில ஒரு பழக்கத்துல இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் அவர்களுடைய மனதை நம் வசப்படுத்துவதற்கு நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். இது ஒரு நாள் செஞ்சாலே போதுமானது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய அந்த ஆற்றல்களை வைப்ரேஷன்களை ஏலக்காவில் ஏற்றி நம்ம வந்து கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. அதனால அது வந்து சீக்கிரமாக வேலை செய்யும். வெறும் மந்திர உச்சாரணம் மட்டும் நம்ம பண்ணாததுனால நம்ம வந்து பவரை கன்வெர்ட் பண்ணுகிறோம் இந்த ஏலக்காய் மூலியமா. அதனால ஒரு நாள் செஞ்சாலே போதுமானது. சிறப்பான ஒரு பலனை இது தரும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் ஹூம், நீங்க விரும்புகின்ற நபருடைய பெயர், மம வசம், ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் பெயர் மம வசம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் பெயர் மம வசம் ஹூம் பட் ஸ்வாஹா. ரொம்பவே அற்புதமான இந்த மந்திரம். விரைவாக நீங்கள் விரும்புகின்ற நபரின் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களோடு வந்து சேர வைக்கும் அற்புதமான ஒரு எளிமையான முறையும் கூட. தேவை இருக்கிறவர்கள் மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அற்புதமான பலனை தரும். இதை செய்யும் போது எந்த நாள் அப்படி என்பதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி அன்றைய தினம் உங்களுடைய மனதையும் உடலையும் சுத்தமாக வச்சு செஞ்சால் போதுமானது. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.